வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம முகசவரம் செய்வதும் முடிவெட்டுதல் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம ராசிக்கு லக்னத்துக்கு பாதகமாக வரும் தினங்களில் செய்யலாமா வேண்டாமா, இல்ல அந்த பாதகாதிபதி நிற்கும் நட்சத்திர நாள்களில் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. எப்பவுமே பாதகாதிபதி, அதாவது சரம் ராசிக்கு பதினொன்னாம் அதிபதியும் ஸ்திரம் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் உபய ராசிக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. இந்த நாளன்றோ அவர்கள் நின்ற நட்சத்திரத்தன்றோ நாம கட்டிங் ஷேவிங் செய்தல், அதாவது முகசவரமும் முடி வெட்டுதலும் செஞ்சா ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அந்த அன்னைக்கு நம்மளுடைய ஃபீலிங் வந்து, அதாவது நம்மளுடைய சிந்தனையில மாற்றங்கள் வந்துட்டே இருக்கு. ஏதாவது ஒரு இறுக்கமான அமைப்பு இருக்கும், தவறான விஷயங்கள் நடக்கும். அதனால அந்த தினத்தை தவிர்ப்பது நல்லது. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நாம விடுபடுவதும் நல்லது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர் அந்த பாதகத்திலே வரும் நாள் அன்று நாம் முடிவெட்டும் பொழுது, நமக்கு முகசவரம் செய்யும் பொழுதோ தடைகளும் தடுமாற்றங்களும் பிரச்சனைகளையும் கடக்கக்கூடிய சூழ்நிலையாக வருகிறது. அந்த தடுமாற்றங்களும் தடைகளும் பிரச்சனைகளும் வரும் அந்த நாள் நமக்கு ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய பயணமாக இருக்கிறது. அப்போ அந்த தினத்தை தவிர்ப்பது நல்லது. எந்த தினத்துல செய்யலாம் அப்படின்னா, மாரகாதிபதினு சொல்லக்கூடிய தினங்களில், மாரகாதிபதி நின்ற நட்சத்திர தினங்களில் செய்யலாம் அப்படின்னு. அப்போ அதாவது மாரகாதிபதி அப்படின்னா இப்போ ஒரு அதாவது சரராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் மாரகாதிபதி, ஸ்திர ராசிக்கு மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர் மாரகாதிபதி, ஆஹ் உபய ராசிக்கு பதினொன்னுக்குடையவர் மாரகாதிபதி. அந்த மாதிரி தினங்களோ அந்த அதிபதிகள் நின்ற நட்சத்திரத்திலோ நாம் செய்யும் பொழுது நம் தோஷங்கள் நிவர்த்தியாகிறது. தோஷங்கள் நிவர்த்தியாகிறது. நமக்கு ஏதாவது மன இறுக்கமான சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாரகாதிபதி தினங்களில் கர்மம் களைதல்னு பேர். முடி வெட்டுறதே வந்து ஒரு தோஷத்தை களைதலும் நம் கர்மத்தை போக்குதல்ங்கிறத தான் சொல்லுவோம். அதே மாதிரி நம் தோஷத்தை களைதல், நமக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு கஷ்டத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி அது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த முடி வெட்டுதல், முகசவரம் செய்தல், அதாவது மீசை எடுப்பது, இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ம காரியங்களுக்கு செய்வோம். அப்போ ஒரு சங்கடத்திலிருந்து மீண்டு வருவதுன்னு அர்த்தம். அப்போ அந்த மீண்டு வரக்கூடிய சக்தியை இந்த செயல்பாடுகள் நடத்தி தரும். அப்போ எல்லாரும் பாதகாதிபதி தினத்தன்று முகசவரம், இல்ல பாதகாதிபதி நட்சத்திரம் நின்ற தினத்தன்றோ, இல்ல பாதகாதிபதியுடைய அம்சம் உள்ள தினத்தன்றோ செய்தால் அது ஏதாவது ஒரு பாதிப்பை தரும். அது நாம கணக்கில் எடுத்து உணரும் பொழுதே அது தெரிய வரும். அதற்கு பதிலாக மாரகாதிபதி தினங்களில் இல்ல மாரகாதிபதியுடைய நட்சத்திரத்தன்றோ நாம் முகசவரமோ முடிவெட்டுதலோ செஞ்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.